அனைவருக்கும் வணக்கம். கேப்டன் நிஷா இராமச்சந்திரன் யூடியூப் சேனலிலிருந்து பேசுகிறேன். அனைவருக்கும் எப்படி இருக்கீங்க? தீபாவளி போய் மறு வாரம் வந்துருச்சு. போன வாரம் திங்கக்கிழமை வந்தது, இன்றைக்கி ஓடியே போயிடுச்சு. அடுத்தது வந்து நியூ இயர், பொங்கல் இப்படி வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் எனக்கு ஒரே ஒரு கேள்வி தாங்க மக்களே, யாரை பார்த்தாலும் நான் 2023 மார்ச் மாதம் யூடியூப்பில் நான் ஜாயின் பண்ணேன். ஆனால் வந்து எல்லோரும் சொல்கிறாங்க நான் 6 மாதத்தில் இதாகிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க, காசு வாங்குறேங்கிறாங்க. நானும் இன்னும் ஒரு புள்ளி வச்சு ஒரு கோலம் போட்டிருக்கேன்னா என்னென்னு எனக்கே தெரியல. ஒருத்தவங்க சொல்லும்போது எனக்கு என்னடா அது, எல்லாருமே கேட்பாங்க, எங்கள் பையல கேட்பான், இந்த என் மருமக எல்லாருமே கேட்பாங்க, என்னத்த நீங்கள் இதில் இருக்கீங்க, ஒன்றுமே காணோம், எல்லோரும் அதை சொல்கிறாங்க. இதில் வேறு கார் வாங்கிடுறாங்க, வீடு வாங்குறேங்கிறாங்க. இதெல்லாம் உண்மையாங்க? எனக்கு எதை நம்புறது எதை நம்பக்கூடாதுன்னே தெரியல. நான் கரெக்டாக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ லைவில் போய்கிட்டு இருந்தேன், டக்குன்னு லைவை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா சில்ட்ரனை விட்டது தப்பு, நம்ம மேலே அது கரெக்டு தான். இதே ஒரு மனசுக்குள்ளே ஓடுது. அது ஒன்று. அடுத்தது எப்படின்னா, நம்ம உண்மையாகவே இருக்கோம். ஒரு குடும்பமாக நம்ம குடும்ப இதில் நம்ம பேசுகிறோம், பாடுறோம், எதை பண்ணுறோம். ஆனால் இந்த காலத்தில் வந்து இந்த இது சொல்லும், கும்பகோணத்தில் வந்து ஒரு பாப்பா யூடியூப்பில் இருந்து சொல்லும், ஏங்க நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ போடுறேன், பார்க்க மாட்டேங்கிறீங்க. இந்த நகை, இந்த வீடு, இந்த மாதிரி இதெல்லாம் போட்டால் உடனே பார்க்குறீங்க. மக்கள் நீங்களும் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க சொல்கிறா பாருங்க, நான் இவ்வளோ நகை வாங்குறேங்கிறாங்க, அவ்வளோ நகை வாங்குறேங்கிறாங்க, வீடு வாங்குறேங்கிறாங்க, காரு வாங்குறேங்கிறாங்க. எங்களாலெல்லாம் ஒன்றுமே முடியாதுங்க. நாங்களாம் அன்றாட காட்சிங்க. எங்களை போல் உள்ளவங்களை கொஞ்சம் தூக்கி விடுங்க, நாங்களும் கொஞ்சம் நல்ல ஒரு வழிக்கு வரணும். அதெல்லாம் போட்டிருக்கிறதெல்லாம் கவரிங் தாங்க, என்ன கழட்டிட்டு பாருங்க. வணக்கம்.